AmmanAstro channel நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். 2024ஆம் வருடத்தின் கடைசி மாதமான டிசம்பர் மாதத்திற்குண்டான பலன்களை பற்றி தான் தெரிஞ்சுக்க போகிறோம். குரோதி வருடம் கார்த்திகை மாதம் 16ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை விருச்சிக லக்கணம் பிரதமை திதியில் பிறக்குது. 1ஆம் தேதியிலிருந்து 31ஆம் தேதி வரைக்கும் இந்த டிசம்பர் மாதம் அப்படிங்கிறது இருக்குது. இந்த டிசம்பர் மாதத்தோட கிரக நிலைகள் எப்படி இருக்குது அப்படின்னு தெரிஞ்சுக்குவோம். சூரியன் விருச்சிக ராசியில் 16ஆம் தேதி வரைக்கும் இருக்கிறாரு. அதன் பிறகு தனுசு ராசிக்கு போகிறாரு. செவ்வாய் கடகத்தில் நீச்ச நிலையில் இருக்கிறாரு. 3ஆம் தேதி வக்கரம் அடைகிறாரு செவ்வாய். புதன் விருச்சிக ராசியிலையும் சுக்கிரன் தனுசு ராசியிலையும் 18ஆம் தேதி வரைக்கும் இருக்கிறாரு. மகர ராசிக்கு அதன் பிறகு போறாரு. அதன் பிறகு ஆண்டின் தொடக்கத்துல கும்பராசிக்கு போறாரு. குரு ரிஷபத்துல வக்கரம் பெற்று சஞ்சரிக்கிறாரு. சனி கும்பத்திலையும், ராகு பகவான் மீன ராசியிலையும், கேது பகவான் கன்னி ராசியிலையும் இருக்கிறாங்க. இப்படிப்பட்ட கிரகங்களோட அமைப்புல தான் இந்த டிசம்பர் மாதம் பிறக்குது. மகர ராசிக்காரர்களுக்கும் மகர லக்னத்துல பிறந்தவர்களுக்கும் இந்த டிசம்பர் மாதம் எப்படி இருக்க போகுது அப்படின்னு தான் தெரிஞ்சுக்க போறோம். மகர ராசிக்காரர்கள் எப்பொழுதுமே எண்ணம் போல் வாழ்வு அப்படிங்கிற வரிகளை மதிப்பவங்க. நீங்கள் என்ன அழகானா எல்லாமே அழகாகும் அப்படிங்கிறதுலையும் நம்பிக்கை அப்படிங்கிறது அதிகமாகவே இருக்கும். மாத தொடக்கத்தில் உங்கள் ராசிநாதன் சனி மாத தொடக்கத்தில் உங்களுடைய ராசிநாதன் சனி தனஸ்தானத்தில் பலம் பெற்று சஞ்சரிக்கிறாரு. இந்த டிசம்பர் மாதத்தோட கிரக நிலைகளை பார்த்தோம் அப்படின்னா தனவாக்கு குடும்பஸ்தானத்தில் சனி, தைரிய வீரியஸ்தானத்தில் ராகு, பஞ்சமஸ்தானத்தில் குரு, கலத்திரஸ்தானத்தில் செவ்வாய், பாக்கியஸ்தானத்தில் கேது, லாபஸ்தானத்தில் சூரியன், புதன், சந்திரன், அயனசயன போகஸ்தானத்தில் சுக்கிரன் அப்படின்னு கிரகங்களோட அமைப்பு எல்லாமே இருக்குது. மாத தொடக்கத்திலேயே உங்கள் ராசிநாதன் சனி தனவாக்கு குடும்பஸ்தானத்தில் சஞ்சரிக்கிறாரு. அப்போ தனஸ்தானத்தில் சனி பலம் பெற்று சஞ்சரிக்கிறாரு. குருவோட பார்வையும் உங்கள் ராசியின் மீது பதியுது. அப்போ போன மாதத்தை காட்டில் இந்த மாதம் உங்களுக்கு சிறப்பான பலன் அப்படிங்கிறது உண்டு. உங்களுடைய செயல்பாடுகள்லையும் வெற்றி அப்படிங்கிறதே கிடைக்கும். குடும்பத்தில் நீண்ட நாட்களாக தாமதிச்சுட்டு வந்த சுப காரியம் அப்படிங்கிறது இந்த மாதத்தில் நடக்கலாம். இந்த மாதம் எல்லாத்தையுமே யோசித்து செய்கிறது நல்லது. கோபமாக பேசுவதை தவிர்த்துக்கிட்டு நிதானமாக பேசி செயல்படுங்க. அதுதான் உங்களுடைய காரிய வெற்றிக்கு உதவும். எந்த விஷயமா இருந்தாலும் மிக மிக எச்சரிக்கையோடு இருக்கணும். வீண் குற்றச்சாட்டு, வீண் பழிகள்லாம் வர்றதுக்கு அதிகமான வாய்ப்புகள் அப்படிங்கிறது மகர ராசிக்காரர்களுக்கு இருக்குது. அதனால் ரொம்ப ரொம்ப கவனம் அப்படிங்கிறது தேவைப்படக்கூடிய மாதம். இந்த உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் சிலருக்கு புதிய வீடு கட்டவோ வீடு வாங்கவோ அதற்குண்டான அமைப்பு அப்படிங்கிறது இருக்குது. விலகி இருந்த நண்பர்கள்லாம் இனி நெருங்கி வருவாங்க. வியாபாரிகளை பொறுத்த வரைக்கும் ரியல் எஸ்டேட் துறையில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் இழுபறியாக இருந்த வீட்டு மனை வாங்குவது, விற்பது தொடர்பான விஷயங்கள்லாம் உங்களுக்கு சாதகமாக முடிய போகுது.
குடும்ப தலைவிகள்லாம் குலதெய்வ வழிபாடு அப்படிங்கிறது மிக மிக அவசியம். தந்தை வழியில் உங்களுக்கு பணவரவு அப்படிங்கிறது இந்த டிசம்பர் மாதத்தில் வரும். பிள்ளைகள்லாம் உங்களுக்கு பெருமை சேர்ப்பாங்க. தம்பதிகளுக்கு இடையே அன்பு, அந்யோன்யம் இதெல்லாமே அதிகரிக்கும். கலைஞர்கள்லாம் தங்களுடைய சங்கத்தில் நீண்ட நாட்களாக கேட்கப்பட்ட கோரிக்கைகள் அப்படிங்கிறது நிறைவேறும். ஒரு சிலர்லாம் படப்பிடிப்புக்காக வெளிநாடு செல்லுவீங்க. மாணவர்கள்லாம் விளையாட்டில் கவனம் செலுத்துவது, படிப்பில் கவனம் செலுத்தினா எந்த அளவு விளையாட்டில் கவனத்தை செலுத்துறீங்களோ அந்த அளவு படிப்புலையும் நீங்கள் கவனத்தை செலுத்தணும். அப்போ தான் பெற்றோருடைய அன்பும் ஆசிரியர்களுடைய அன்பும் உங்களுக்கு கிடைக்கும். டிசம்பர் மாதம் 3ஆம் தேதியே மகர ராசிக்கு சுக்கிரன் போகிறாரு. உங்கள் ராசிக்கு வரக்கூடிய சுக்கிரனால உங்களுக்கு நல்லது அப்படிங்கிறது நடக்கும். பூர்வ புண்ணியஸ்தானத்துக்கும் தொழில் ஸ்தானத்துக்கும் அதிபதியான சுக்கிரன் அப்போ உங்கள் ராசிக்கே வரும்பொழுது பூர்வ புண்ணியத்தால் என்னென்ன பிரச்சனைகள் இருந்துச்சோ அந்த பிரச்சனைகள் எல்லாமே விலகி உங்களுக்கு நல்லது அப்படிங்கிறது நடக்கும். பூர்வீக சொத்து, பூர்வீக இடம் சம்பந்தமாக பிரச்சனை இது எல்லாமே முடிவுக்கு வரும். தொழில் ஸ்தானத்துக்கு அதிபதியான சுக்கிரன் உங்கள் ராசிக்கு வரும் பொழுது திட்டமிட்ட காரியம் அப்படிங்கிறது நடக்கும். புதிய ஒப்பந்தங்கள் அப்படிங்கிறது தொழிலில் வரும் பொழுது ஒப்பந்தங்களில் கையெழுத்திடும் பொழுது அதை படித்து பார்த்துட்டு அதன் பிறகு கையொப்பமிடுங்க. பொருளாதாரத்தில் ஓரளவு முன்னேற்றம் அப்படிங்கிறது இருந்தாலும் செலவும் உங்களுக்கு அந்தளவு இருக்கும். மகர ராசிக்காரர்களுக்கு இந்த மாதம் முழுவதுமே உங்களுக்கு நீச்சம் பெற்று தான் சஞ்சரிக்கிறாரு. சுகலாபாதிபதியான செவ்வாய் நீச்சம் பெறுவது உங்களுக்கு நல்லதில்லை. அதனால் ஆரோக்கியத்தில் ஒரு சில பிரச்சனை அப்படிங்கிறது வரும். மருத்துவ செலவு அப்படிங்கிறது இந்த மாதத்தில் உண்டு. மகர ராசிக்காரர்களுக்கெல்லாம் லாபாதிபதியான செவ்வாய் வக்கரம் பெறுவதால் பண நெருக்கடி அப்படிங்கிறது வரலாம். பக்கபலமாக இருக்கிறவங்க கூட உங்களை விட்டு விலகி செல்லுவாங்க. குடும்பத்தில் ஏதாவது ஒரு பிரச்சனை, ஏதாவது ஒரு வாக்குவாதம் அப்படிங்கிறது அவ்வப்போது வந்து எட்டி பார்க்கும் உங்களை. கொடுக்கல் வாங்கலெல்லாம் ரொம்ப கவனமாக இருக்கணும். உத்தியோகத்தில் இருக்கிறவங்கெல்லாம் பயணம் செல்லும் பொழுதும் வாகனத்தில் செல்லும் பொழுதும் கொஞ்சம் கவனத்தோடு இருக்கணும். முடிஞ்ச வரைக்கும் இரவு நேர பயணத்தை தவிர்த்துக்குங்க. வேலை செய்யக்கூடிய இடத்துல இருந்துட்டு வந்த மன வருத்தம் எல்லாம் நீங்கும். தொழில் வியாபாரத்தில் ஈடுபட்டு இருக்கிறவங்களாம் வாடிக்கையாளர்களிடம் நிதானமாக பேசி அனுசரித்து போகிறது தான் நல்லது. உங்களுக்கு உடைய எதிர்பார்த்திருந்த பணம் அப்படிங்கிறது இந்த மாதத்தில் வந்து சேரும். குடும்பத்தில் ஏதாவது ஒரு வகையில் திடீர் திடீரென பிரச்சனைகள் அப்படிங்கிறது வரும். அதற்கு இடம் கொடுக்காம நடந்து கொள்வது தான் நல்லது. மகர ராசிக்காரர்களுக்கு உடல் ஆரோக்கியத்தில் அதிக கவனத்தை செலுத்தணும். நேர நேரத்திற்கு சாப்பிடுவது, நேரத்திற்கு ஓய்வெடுப்பது, இது எல்லாத்தையும் முறையாக செய்துட்டு வர்றது நல்லது. அதே மாதிரி பொருட்களை கவனமாக பார்த்துக்கணும். களவு போகிறதுக்கெல்லாம் வாய்ப்பு அதிகமாக இருக்குது. குழந்தைகளிடமிருந்து வந்த கருத்து வேற்றுமை அப்படிங்கிறது இந்த மாதத்தில் நீங்கும். பெண்கள்லாம் கோபத்தை தவிர்த்துக்கிட்டு நிதானமாக பேசுங்க. அப்போ தான் உங்களுடைய காரியம் அப்படிங்கிறது நடக்கும். யோசித்து செய்யும் வேலைகள்லாம் உங்களுக்கு சாதகமாக முடிய போகுது. வெளிநாடு பயணம் அப்படிங்கிறது கலைத்துறையில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் சாதகமாக அமையும். உறவு நிலையில் விட்டு கொடுத்தல் அப்படிங்கிறது அவசியம். கூட்டுத்தொழில அதிக அக்கறை எடுத்தால் மட்டும்தான் லாபம் அப்படிங்கிறது கிடைக்கும். அரசியல்வாதிகள்லாம் நீண்ட நாளாக இருந்துட்டு வந்த பிரச்சனை கொஞ்சம் இனிமேல் இருக்காது. திடீர் செலவுகள் அப்படிங்கிறது ஏற்படும். மகர ராசிக்காரர்களுக்கெல்லாம் சிக்கனமாக இருக்கிறதன் மூலம்தான் இழப்புகளை சமாளிக்கிறதுக்கு சிறப்பாக இருக்கும். உழைப்புக்கு முக்கியத்துவம் கொடுத்து அயராது பாடுபடுபவர்கள் அதிக லாபத்தை பெறுவீங்க. இந்த டிசம்பர் மாதத்தில் மாணவர்கள்லாம் திட்டமிட்டு பாடங்களை படிக்கிறது தான் நல்லது. எந்த விஷயமா இருந்தாலும் அவசரம் காட்டாமல் நிதானத்தை கடைப்பிடிங்க. உத்திராடம் 2, 3, 4ஆம் பாதத்தில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் எடுத்துக்கொண்ட காரியங்களில் ஏற்படும் சந்தேகங்களை அவ்வப்போது போக்கிக் கொள்வது தான் நல்லது. திட்டமிட்டு செயலாற்றுங்க. சிக்கலான பிரச்சனைகளை கூட எளிதாக திருத்திடுவீங்க. பண வரவு அப்படிங்கிறது இந்த மாதத்தில் இருக்கும். உங்களுடைய செயல்களால் புகழும் அந்தஸ்தும் உங்களுக்கு வந்து சேரும். இந்த மாதம் திருவோண நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கெல்லாம் பேச்சின் இனிமை சாதுரியத்தால் உங்களுடைய எடுத்த காரியம் கைகூடி வரும். பயணங்கள் அப்படிங்கிறது சென்று வருவீங்க. ஆன்மீகத்தில் நாட்டம் அப்படிங்கிறது அதிகரிக்கும். உங்களுடைய பொருட்கள் எல்லாம் பாதுகாப்பாக வச்சுக்கணும். வாகனங்களில் செல்லும் பொழுதும் ஆயுதம், நெருப்பு இவற்றெல்லாம் கையாளும் பொழுதும் கவனமாக இருக்கணும். அவிட்டம் நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கெல்லாம் தொழில் வியாபாரத்தில் ஈடுபட்டு இருப்பவங்க கூடுதலாக உழைப்பு அப்படிங்கிறது இருக்கும். எப்பொழுதுமே வேலை வேலை வேலைன்னு ஓடி அயராத உழைப்பை போட்டுக்கிட்டு இருப்பீங்க. உங்களுக்கு தகுந்த ஆதாயம் இந்த மாதத்தில் கிடைக்க போகுது. தொழில் ஆர்டர்கள்லாம் கிடைக்கிறதுக்கு கடுமையான முயற்சி அப்படிங்கிறது எடுப்பீங்க. பண வரவு இருந்தாலும் கொடுக்கல் வாங்கலெல்லாம் ரொம்ப கவனமாக இருக்கணும். உத்தியோகத்தில் இருக்கிறவங்கெல்லாம் வேலை செய்யக்கூடிய இடத்துல கவனத்தை கையாளுங்க. புதிய பதவிகள் தொடர்பான விஷயங்கள்லாம் உங்களுக்கு தாமதப்பட்டாலும் பொறுப்புகள் அப்படிங்கிறது உங்களுக்கு அதிகரிக்கும். இந்த மாதம் புதன்கிழமை தோறும் விரதம் இருந்து பெருமாளை வழிபட்டுட்டு வாங்க. சனிக்கிழமையில சனி பகவானுக்கு எள் தீபம் ஏற்றி வணங்கி வந்தீங்க அப்படின்னா எல்லா பிரச்சனைகளும் உங்களுக்கு தீரும், காரியங்களும் உங்களுக்கு வெற்றி அடையும், உடல் ஆரோக்கியத்திலையும் முன்னேற்றம் அப்படிங்கிறது கிடைக்கும். மகர ராசிக்காரர்களுக்கு இந்த டிசம்பர் மாதம் ஒரு முன்னேற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய மாதமாக இருக்கும். அதுவும் இந்த 2024ஆம் வருடத்தின் கடைசி மாதமான டிசம்பர் மாதம் 2025இன் முன்னேற்றத்திற்கு இது ஒரு அடித்தளமாக இருக்கக்கூடிய மாதமாக இருக்கும்.